Hi friends, welcome to my channel. Today நாம் ஒரு சூப்பரான lunch recipe தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியான குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள். எல்லாரும் வேணும் வேணும்னு சொல்லி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் மூணும் சேர்த்து செஞ்ச காரக்குழம்புங்க. இது சாப்பிட்றதுக்கே அவ்வளவு சுவையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நாம் 2 முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, 3-4 கத்திரிக்காய், 10 பல் பூண்டு, 3 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டோம். இப்போ வாங்க நம்ம கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் கத்திரிக்காய் கட் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கணுங்க. கட் பண்ண கட் பண்ண கத்திரிக்காவை தண்ணியில் போட்டுடணும், இல்லைன்னா கத்திரிக்காய் கருப்பாக போயிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவெல்லாம் கட் பண்ணிட்டோம். உருளைக்கிழங்கையும் தோல் நீக்கி கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். அதே மாதிரி நம்ம முருங்கைக்காயையும் கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் மூணையும் சேர்த்து செய்யும்போது அதோட ஃப்ளேவர் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காரக்குழம்புக்கெலாம் நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நாம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உடைத்த உளுந்தம் பருப்பையும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு எப்பயுமே சேர்த்துறதுனால கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் பூண்டு தடுக்குது. அதனால் நீங்கள் பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வணக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி போடுறதுனால இதை யாரும் பொறுக்கி வைக்க மாட்டாங்கங்க, அப்படியே குழம்போடு சேர்த்து சாப்பிடுவாங்க. அதனால தான் நம்ம பொடியாக நறுக்கியிருக்கோம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பையும் சேர்த்து வணக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் மட்டும் இப்போ போட்டுக்கோங்க. முருங்கைக்காய் சீக்கிரமாக வெந்துடும், அதனால் கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா மசாலாலாம் நல்லா குழம்போட ஒட்டி வந்துடும். நாங்கள் கொஞ்சமாக குழம்பு தேவைன்னு கொஞ்சமாக தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது கடைசியாக முருங்கைக்காவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு விசில் போட்டுடலாங்க. ரெண்டே ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும், எல்லா வெஜிடபிளுமே சூப்பராக வெந்து வந்துடுங்க. மேலே மல்லித்தலையை தூவி இறக்குனிங்கன்னா எல்லோரும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.